உட்காரு.
உட்காரு.
உட்காரு வா.
பத்மா,
அழகா இருக்க.
மாலை எடுத்து பொண்ணு கழுத்துல போடு.
ஆ.
தங்கச்சிமா, ரொம்ப நாளா ராஜாராம் ஃபோனு not ரீச்சபிள்ல இருக்கு.
இல்லைண்ணே, அது ரொம்ப பிஸியா இருக்காரு. பாருங்க, சூர்யாவோட தான் வெளியில போயிருக்காரு.
மாப்பிள்ள, டாக்டர் என்ன சொன்னாங்க? எல்லாம் நார்மலாக தானே இருக்கு?
எல்லாமே நார்மலாக தான் இருக்கு மாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. குழந்தை நல்லா இருக்கு, அதோட மூமெண்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. அப்புறம் ஸ்வேதாவுக்கு டானிக், விட்டமின் மாத்திரைலாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
ஓ.
ம்.
சந்துரு, நல்ல வேலை ஞாபகப்படுத்தின. பிஃபோர் ஃபுட்ல 2 மாத்திரை கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நர்ஸ் ஒரு கவரை உன்கிட்ட தானே கொடுத்தாங்க.
ஆ.
அது கொஞ்சம் கொண்டு வாயேன். சித்ரான்னு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த டேப்லெட்ஸை போட்டுக்கிறேன்.
ம் சரி, ஓகே ஓகே.
ஸ்வேதாமா, என்ன அவசரம்? டாக்டர் கொடுத்த மாத்திரை தானே, நாளையில இருந்து போட ஆரம்பிச்சிடலாம்.
இல்ல அத்தை.
தங்கச்சிமா, அதை ஏன் தள்ளி போடணும்? அது கார்ல தானே இருக்கு. ஒரு நிமிஷம், மாப்பிள்ளை எடுத்துட்டு வந்துடுவாரு.
சரிண்ணே.
மாப்பிள்ள, அந்த டேப்லெட்டை கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க.
ம்.
கூடிய சீக்கிரம் உனக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்.
ம், கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கதான் போகுது.
ம்.
ஹலோ, இல்லைங்க, ராங் நம்பர்.
அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கீங்க. ம். கொடுங்க மாப்பிள்ள.
இந்தா ஸ்வேதா, டாக்டர் கொடுத்த டானிக் டேப்லெட்ஸ் எல்லாம் அதில் இருக்க, எடுத்துக்கோ.
சந்துரு, உள்ள டேப்லெட்ஸ் எதுவுமே இல்லையே.
இல்லை ஸ்வேதா, நர்ஸ் கொடுத்தாங்களே, அதுக்குள்ளே இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஏய் ஸ்வேதா,
ஸ்வேதாமா, என்ன ஆச்சு?
என்னவா, நான் ஒரு விஷயத்துல கூட சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நீங்களும் உங்க பையனும் கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துறீங்கல்ல?
ஏய், என்ன?
பாரதியோட ரிப்போர்ட்.
மாப்ள, என்ன மாப்ள இது? சுவேதாவோட மாத்திரை மருந்து எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா பாரதியோட ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அப்பா, எதுக்கும் கார்ல போய் நல்லா பாருங்க. ஒருவேளை பாரதிய கூட அந்த கார்ல இருந்தாலும் இருப்பா.
ஏன் ஸ்வேதா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? அது எப்பவோ பாரதி கூட போன ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டு, அவ்வளோதான்.
பொய் பொய் பொய், பொய்க்கு மேல பொய்யா சொல்லிட்டு இருக்க. அந்த ரிப்போர்ட்டை பார்க்க தெரிஞ்ச எனக்கு அதுல இருக்கிற டேட்டை பார்க்க எனக்கு தெரியாதா? இன்னைக்கு கூட இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வீட்ல நடக்கிறது தெரிஞ்சும் அந்த பாரதியோட ப்ரோக்ராம கரெக்டா ஃபாலோ பண்ணிருக்கேன்ல. அவசர அவசரமா காலையிலேயே வெளிய ஓடுனல, அப்பவே நான் சுதாரிச்சிருக்கணும். நான் ஃபோன் பண்ணதும் அதை அவசர அவசரமா கட் பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கேன். ஏய், உனக்குலாம் கூச்சமா இல்ல? அவசரத்துல அவகிட்ட ரிப்போர்ட்டை கொடுக்க மறந்துட்டேன். இங்க பாரு சந்துரு, நான் ரொம்ப நியாயமாவும் மனசாட்சியோடயும் இருக்கேன். அதனாலதான் நீ என்ன பண்ணாலும் எப்படி மறைச்சாலும் சாமி அதை உடனே என்கிட்ட காட்டி கொடுத்துருது. நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ?
ஸ்வேதா, சரி, அவன் பண்ணது தப்புதான். இங்க பாரு, நீ டென்ஷன் ஆகாத. இந்த விஷயத்த பொறுமையா அப்புறம் பேசிக்கலாம். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நீ வா, சாப்பிடு வா.
அத்தை, நீங்க சும்மா இருங்க. டென்ஷன் ஆகாமலாம் என்னால இருக்க முடியாது.
செல்லம், கோவப்படாதம்மா, சொல்றதை கேளுமா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சடங்கை முடிச்சிடலாம். வாமா, வந்து உட்காருமா. அப்பா சொல்றதை கேளுமா, வாமா.
ஆமா செல்லம், எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசுவோம். இது உன் குழந்தைக்காக நடக்கிற விசேஷம். ஸ்வேதா, சாப்பிடு செல்லம். ஏய், என்ன ஸ்வேதா இது?
ஸ்வேதா நில்லு. ஏய் ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா, ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளு. ஏய் ஸ்வேதா, கதவை தர. ஸ்வேதா, ஸ்வேதா கதவை தர. ஸ்வேதா, ஸ்வேதா, பாரதிக்கு இன்னைக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு, அதனால தான் அவளை கூட்டிட்டு போக வேண்டியதா ஆயிடுச்சு. சரி, அப்படி போனது தப்புன்னா என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ். கதவை தர, கதவை தர ஸ்வேதா ப்ளீஸ்.
மாப்ள.
ஏண்டா சந்துரு, உன்கிட்ட எத்தனை வாட்டிடா சொல்றது? ஏண்டா ஏன் என் பேச்ச கேட்கவே மாட்டியா நீ? அந்த பாரதி விஷயத்துல தலையிடாத, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல. ஏன் ஏன்? ஏய் இங்க பாரு, சித்ரான்னு சாப்பிடாம ஸ்வேதா போயிட்டா. இதுக்காக வந்து அவ அப்பா அம்மா அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏண்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அவளோட நிழலா ஏண்டா போற? போடா.
டேய் காளி, சீக்கிரமா வந்துட்டு போடா. ரமா எனக்கு உதவுறதா ஒத்துக்கிட்டா. பணம் பணம் தான் அதுக்கெல்லாம் காரணம். இன்னும் கொஞ்ச நேரம்தான், நான் இங்கிருந்து வெளியில போயிடுவேன். ஹாய் காளி.
ஹாய். என்ன மேடம், கடத்தி கொண்டு வச்சிருக்கோம், கட்டி போட்டு வச்சிருக்கோம், அந்த ஃபீல் கொஞ்சம் கூட இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கீங்க.
ஆமாண்டா, நீ சீக்கிரம் இங்கிருந்து போடா. வேற வழி, அமைதியா தானே இருக்கணும். ரமாவை மீறி நான் என்ன பண்ணிட முடியும்? இருக்கிற இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறது தானே நல்லது.
அடா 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 அடா, சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே போய் உக்காந்துட்டீங்க. ஆனா இந்த சிச்சுவேஷன் தான் பர்மனன்ட்னு தெரிஞ்சா லைட்டா வலிக்கும்ல.
டேய் முண்டம், சும்மா வளவளன்னு பேசாம சீக்கிரமா வெளியில போடா. அப்புறம் தெரியும் யாருக்கு எந்த நிலைமை பெர்மனன்ட்னு.
சரி மேடம், அப்புறம் நீங்க சாப்பிட்டீங்களா?
என் ரமா குட்டியோட சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிரமாதம் காளி, அற்புதமா சமைக்கிறா. இவ சாப்பாட சாப்பிடறதுக்கே ஆயுசுக்கும் இங்க இருந்துடலாம் போல இருக்கு.
ஆயுசு முழுக்க இங்கே இருக்கலாம்னு தோணுதா? அப்படி முடிவு எடுத்தவங்க எதுக்கு லட்சக்கணக்கில் பேரம் பேசுனீங்க? உங்களை மாதிரியே என் ரமா குட்டி நினைச்சீங்க பாத்தீங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த முதுகுல குத்துறதெல்லாம் கோடி ரூபா கொடுத்தாலும் என் ரமா குட்டிக்கு வராது. அதுவும் எனக்கே துரோகம் பண்ண சொன்னா பண்ணுவாளா? யதார்த்தம்னா என்னன்னு என் ரமா குட்டியை பார்த்து கத்துக்கணும்.
உன்னை போய் நம்புனேனே, ஆயுசுக்கும் நீ நான் சொன்ன பணத்தை கண்ணால பாத்துருவியா?
<laughs> இனிமே லட்சக்கணக்குக்கெல்லாம் வாயை பொழக்க மாட்டா. ஏன்னா பொன்னி குரூப் ஆஃப் கம்பெனிஸோட சொத்தெல்லாம் எனக்கு, அதுல ஏன் ரமா குட்டிக்கும் பார்ட்னர்ஷிப் இருக்கு. பாருங்க, ராஜாராம் பேர்ல இருக்கிற அத்தனை சொத்துக்கும் இனிமே சொந்தக்காரன் மீ அண்ட் my Rama குட்டி. <laughs> மேடம், இனிமே விலைக்கு வாங்கிட்டு வெளியே போயிடலான்ற சீப்பான ஐடியாலாம் விட்டுருங்க, சரியா? மாயா மேடம், எனக்கு தொழிலை கற்றுக் கொடுத்த குருன்றதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த சலுகை, கன்செஷன் எல்லாமே. அதை கெடுத்துக்காதீங்க. இனிமே இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் பார்த்தீங்க, குருன்னுலாம் பார்க்க மாட்டேன். இறக்கமே இல்லாமல் என்ன வேணா பண்ணுவேன். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பேன்னு நினைக்காதீங்க. ஜாக்கிரதை.
ஸ்வேதா, ஸ்வேதா,
ஏய், don't touch me. என்கிட்ட பேசாத.
நீ என் மேல கோவப்படுறதெல்லாம் நியாயம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த மாதிரி நாலு செவத்துக்குள்ள என்கிட்ட தனியா காட்டியிருக்கலாமே. இப்படியா எல்லாரும் முன்னாடியும் ஓப்பனா கோவப்படுவ? இதனால என்னாச்சுன்னு பார்த்தேல, உன் சித்ரானா ஃபங்க்ஷன் தான் கெட்டு போச்சு.
இப்ப என்ன, பாரதிய சித்ரானம் சாப்பிட விடாம நான் கெடுத்தேன், அதனால இப்ப என்னாலையும் சித்ரானம் சாப்பிட முடியலன்னு நினைக்கிறியா?
ஏய், நான் எங்க அப்படி சொன்னேன்? நான் சித்ரானந்த் தான் ஆரம்பிச்சேன். நீயா தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி இட்டுக்கட்டா பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, உன் அம்மா அப்பா உனக்காக எவ்வளோ ஆசையா சித்ரானம் பண்ணி கொண்டு வந்தாங்க. உன் கோவத்தால அந்த ஃபங்க்ஷனும் நின்றுச்சு. அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் மற்றவங்க உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும் ஸ்வேதா.
நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத, அந்த தகுதி உனக்கு இல்ல. எப்படி எப்படி இப்பெல்லாம் நான் பாரதிய கண்டுக்கிறதே இல்ல, அவ வீட்டு பக்கம் போறதே இல்ல, அவ கூடயே பேசுறது இல்ல. இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு 1 ஹவருக்கு அப்புறமா நீ அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்க. எப்படி உன்னால வாய் கூசாம இப்படியெல்லாம் போய் பேச முடியுது? உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அந்த நிமிஷத்துல நான் ரியாக்ட் பண்ணக்கூடாது, பொறுமையா சித்ரான்னத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கச்சேரியை இந்த 4 செவத்துக்குள்ள வச்சுக்கணும், அப்படிதானே?
ஸ்வேதா, உங்ககிட்ட எவ்வளோ தடவை சொல்றது? குழந்தை, என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் பாரதி மேல அக்கறை காட்டுறேன். தோ இன்னும் ஒரே ஒரு மாசம்தான். ஒரு மாசத்துல குழந்தை பிறந்துற போது அந்த குழந்தை என் கையில கொடுத்துட்டு அவ என்னை விட்டுட்டு போயிடுவா. அப்புறம் அவ என் பிக்சர்லயே இருக்க மாட்டா. இங்க பாரு, அதுக்கப்புறமா நானும் அவளை தேடி போக போறது கிடையாது. அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? ஸ்வேதா, எதுக்கு தேவையில்லாம என் மேல சந்தேகப்பட்டு கோவப்பட்டு இப்படி உன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற? ஸ்வேதா ப்ளீஸ், இந்த மாதிரி என்கிட்ட பேசாம இருக்காத. ஸ்வேதா ப்ளீஸ்.
ஏய், என்ன தொடாதனா தொடாத, அவ்வளோதான். இங்க பாரு, நீ என்ன வேணா டயலாக் பேசு, ஆனா நான் உன்னை நம்ப மாட்டேன். இதுக்கு மேலேயும் நீ உத்தம யோகிய, பாரதிக்கும் உனக்கும் அந்த குழந்தைய தவிர வேற எந்த கனெக்ஷனும் இல்லைன்னு எப்போ நம்பிக்கை வருதோ அப்பதான் உன்கிட்ட பேசுவேன். நான் ஒரு விஷயத்துல கூட சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நீங்களும் உங்க பையனும் கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துறீங்கல்ல.
அவசர அவசரமா காலையிலேயே வெளிய ஓடுனல, அப்பவே நான் சுதாரிச்சிருக்கணும். நான் ஃபோன் பண்ணதும் அதை அவசர அவசரமா கட் பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கேன். ஏய், உனக்குலாம் கூச்சமா இல்ல?
போங்க. அத்தா, ப்ளீஸ் கூலா இருக்க ட்ரை பண்ணுங்க. ஒன்று மாத்தி ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க உடஞ்சிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க?
பவி, நான் தான் உன்கிட்ட கோயிலே சொன்னேன்ல, என் தலையெழுத்து போல இருக்கு. கவலைப்படணும்னே பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கும்.
புரியுது அத்தா. அத்தா, பிரியா வரா.
மா மா வா, எனக்கு புடவை நகை எல்லாத்தையும் காட்டு வா.
ஏய், என்ன புடவை என்ன நகை? அத்தையை கொஞ்சம் ஃப்ரீயா விடு பிரியா.
அண்ணி, உங்களுக்கு தெரியாது.
என்ன தெரியாத?
நாளைக்கு அப்பா அம்மாவோட வெட்டிங் டே.
வெட்டிங் டேவா? Hey super Priya, great news.
ஒவ்வொரு வருஷமும் நாளைக்கு வெட்டிங் டேனா அப்பா அம்மாவை கடைக்கு கூட்டிட்டு போய் புது புடவை வாங்கி தருவாரு, புது நகையும் வாங்கி தருவாரு. அம்மா அதை வேற யாருக்கும் காட்ட மாட்டாங்க, என்கிட்ட மட்டும்தான் காட்டுவாங்க. அதனாலதான் அம்மாவுக்கு அப்பா இன்னைக்கு வாங்கி கொடுத்த புது புடவையும் நகையும் காட்ட சொல்லிட்டு இருக்க. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஏய், கைய விடுறி.
வாமா வந்து காட்டு வாமா.
என்னடி நேரம் காலம் தெரியாம கல்யாண நாள் அது இதுன்னு, அது ஒண்ணுதான் கேடு.
அத்தா வேணாம் அத்தா.
ப்ளீஸ்.
நல்ல நாள் பத்தி அவ ஆர்வமா ஆசையா பேசும்போது நீங்க இப்படி மூட் அவுட் ஆக்கி பேசாதீங்க.
ஆமா பவி, இந்த மாதிரிதான் ஆகும். எனக்கு மட்டும் அந்த ஆர்வம் இருந்தா போதுமா? ஏன் உன் மாமாவுக்கும் தானே வெட்டிங் டே, அவருக்கு அந்த ஆர்வம் வேணாம்? அவருக்கு ஞாபகமே இல்ல.
அப்போ அப்பா உங்களுக்கு எதுவுமே வாங்கி தரலையா?
என்ன பிரியா, ஒரு தடவை சொன்னா உனக்கு புத்தி கெட்டாதா? போய் படிக்கிற வேலையை பாரு, தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டுக்கிட்டு.
பிரியா, இங்க வா வா வா.
நீ பார்த்தல, என் மேல என்னக்கா தப்பு? அம்மா எதுக்கு என் மேல கோவப்படுறாங்க?
ஏய் பிரியா, இந்த வருஷம் வெட்டிங் டேக்கு மாமா அத்தைக்கு எதுவும் வாங்கி தரல போல. அந்த கோவம் அவங்களுக்கு, அத உன் மேல காட்டிட்டாங்க.
அப்போ இந்த வருஷம் வெட்டிங் டே செலிப்ரேஷன் கிடையாதா?
அதெப்படி விட்டுருவோமா? நாங்க யாரு? மத்த எல்லா வருஷத்தை விடவும் இந்த வருஷம் நம்ம கிராண்டா கொண்டாடுறோம்.
எப்படி?
இப்ப பாரு. சூர்யா அண்ணா, சந்திரு அண்ணா, ஸ்வேதா அண்ணி, எல்லாரும் ஒரு நிமிஷம் வாங்க.
ஆஹா, <laughs> பொன்னி, டிஃபன் எடுத்து வை.